பலருக்கும் தெரிஞ்ச பிரபல சீரியல் ஹீரோயின் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு சீரியலில் நடிக்க கமிட் ஆகியிருக்காங்க. யார் அவங்க, அவங்க எந்த சீரியலில் கமிட் ஆகியிருக்காங்க, எந்த சேனலில் வருது அப்படின்னு சொல்லி முழு தகவலையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சின்ன திரை செய்திகள்லாம் பிடிக்கும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சன் டிவி, விஜய் டிவிக்கு நிகராக ஜீ தமிழில் வர சீரியல்களும் நிறையா பிரபலமாக பேசப்படுது அப்படிங்கிறது நம்மள பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். குறிப்பிட்டு சொல்லணும்னா ஜீ தமிழில் வர அண்ணா, கார்த்திகை தீபம் போன்ற சீரியல்களை சொல்லலாம். டிஆர்பியில் ஒரு நல்ல ரேட்டிங்ஸை தான் இந்த சீரியல்கள்லாம் பெற்றுட்டு வருது. அதுக்கேற்ற மாதிரியே டிஆர்பியில் கம்மியாக பர்ஃபார்ம் பண்ணுற நிறைய சீரியல்கள் முடிவடைஞ்சிட்டு வரதையும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜீ தமிழில் முடிவுக்கு வந்த ஒரு சீரியல் தான் இந்திரா. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இந்த சீரியல் ஒளிபரப்பாயிட்டு இருந்தது. ஐநூறு எபிசோடுகளை கடந்து போச்சு. ஸோ ஆயிரம் எபிசோடுகள் போகுமா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்த நிலையில் திடீர்னு டிஆர்பி ரொம்பவுமே கம்மியாக கிடச்சிட்டு இருந்ததுனால முடிச்சிட்டாங்க. இந்த இந்திரா தொடரில் நாயகியாக நடித்தவங்க தான் ஃபௌசி. ஸோ அந்த சீரியலுக்கு அப்புறம் இவங்களை எந்த ஒரு சீரியலுமே நம்ம பார்க்க முடியல. இந்த நிலையில தான் ஃபௌசி அவங்க புதுசாக ஒரு சீரியலில் நடிக்க கமிட் ஆகியிருக்காங்களாம். ஸோ அந்த சீரியலும் பார்த்தீங்கன்னா ஜீ தமிழில் தான் வர இருக்காமா. ஸோ இதில் யார் ஹீரோவாக நடிக்கிறா அப்படிங்கிற அப்டேட் இன்னுமே வெளியாகலை. கண்டிப்பாக வெளியாச்சுன்னா நம்ம சேனல்லையே அப்டேட் பண்ணுவோம். ஸோ சீரியலோட பெயர் என்ன, ஹீரோ யார் அப்படிங்கிற டேட்டா இன்னும் கிடைக்கல. கண்டிப்பாக கிடைச்சதும் அப்டேட் பண்ணுவோம். சீரியலோட ப்ரோமோ இன்னும் சில வாரங்களில் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.